வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் Harinisha விவசாயி. இன்றைக்கி என்னடா சமைக்கிறத காமிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம காட்டில் தண்டுக்கீரை அறுவடை பண்ணேன். பொரிச்சோடனே சமைக்கிற டேஸ்ட்டே வேறங்கல்ல. சமைக்கிறதும் அறுவடை பண்ணுறதும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி புதுசாக இந்த மாதிரி வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு தோட்டத்தில் தானாகவே முளைச்ச அந்த தண்டுக்கீரை இயற்கையாகவே கிடச்சிருக்கு. எந்த ஒரு செயற்கையும் இல்லாமல் அழகாக வளர்ந்துருக்கு. பூ பூக்குங்காட்டியே சின்னதாக இருக்கையில் கட் பண்ணி தண்டோடு அறுத்து போட்டு வணக்கினா சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். டாக்டர் தான் கீரை வகை நிறையா சேர்த்திக்கிங்க, அப்போ தான் உடம்பு சீக்கிரம் சரியாகும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்காக தான் இது கட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இந்த கீரை பார்த்தீங்கன்னா கடையில் போய் வாங்கினா முப்பது ரூபா நாற்பது ரூபா வேணும். நம்ம வீட்டில் இயற்கையாகவே எந்த செயற்கையும் இல்லாமல் கிடச்சிருக்கு. இடம் இல்லாதவங்க தான் விதியே குறையேன்னு காசு போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. இடம் இருக்கிறவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? வளர்த்தி சாப்பிடுங்களேங்க, உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது தெரியுமா? வேறு லெவலுக்கு போங்க.